வணக்கம் நண்பா. உன் மனது அமைதியாக இருக்கும்போது உங்கள் மூளையின் ஞாபக சக்தி அதிகமாக காணப்படும். உங்கள் ஞாபகத்திறனை அதிகரிப்பது இந்த உலகில் சாத்தியமான ஒன்றுதான். அதற்கு புத்தரின் வழிமுறைகள் துணை புரியும். இந்த பதிவில் கூறப்படும் வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் அறிவை விரிவுபடுத்தி உங்கள் ஞாபக சக்தியை தாறுமாறாக அதிகரிக்கலாம். பாடம் ஒன்று. அவ்வப்போது கற்றதை அசை போடுங்கள். நாம் நடந்த விஷயங்களையும் கற்றுக்கொண்டவற்றையும் அவ்வப்போது ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். அது நீங்கள் கற்றதை ஆழமாக பதிய வைக்க உதவும். அது உங்கள் ஞாபக சக்தியை சோதிப்பதாக இல்லாமல் கற்றதை அவ்வப்போது அசை போடுவதாக இருக்க வேண்டும். நம்மை முழு மனதுடன் கற்றலில் ஈடுபடுத்த வேண்டும். கற்றுக்கொண்டதை அவ்வப்போது கேள்விக்குள்ளாக்கி அதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். கற்றதன்படி வாழவும் வேண்டும். வெறும் ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவாது என்று ஒரு பழமொழி கூறுவார்கள். கற்றதை உபயோகம் செய்ய வேண்டும். அதன்படி வாழ வேண்டும். மற்றவர்களிடம் நாம் கற்ற விஷயத்தை பகிரும்போது அது நம் நினைவில் ஆழமாக பதியத் தொடங்கும். மற்றவர்களுக்கு கற்றுத்தரும் போது அது நம் அறிவை விரிவுபடுத்துகிறது. பணத்தை மற்றவர்களிடம் பகிரும்போது அது அது குறைந்து கொண்டே வரும். ஆனால் அறிவை மற்றவர்களிடம் பகிரும்போது அது மென்மேலும் அதிகரிக்கத் தொடங்கும். நாம் கற்றதை ஒரு காகிதத்தில் எழுதும் போது அது நம் மனதில் இன்னும் ஆழமாக பதிந்து நம் நினைவில் என்றென்றும் இருக்கும். நாம் உருவகப்படுத்தி ஒரு விஷயத்தை நினைவில் வைத்து கொண்டால் அது வெகு நாட்களுக்கு மறக்காது. இதை ஆங்கிலத்தில் விசுவலைசேஷன் டெக்னிக் என்பார்கள். நமது அறிவு என்பது ஒரு சதைதான். அதை அதிகமாக உபயோகிக்க உபயோகிக்க அது வலுப்பெற்று கொண்டே வருகிறது. நாம் கற்றதை தினமும் நினைவூட்டிக் கொள்வதற்கென ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அது உங்கள் ஞாபக சக்தியை மேம்படுத்த உதவும். பாடம் இரண்டு. போதுமான அளவு உறக்கம். நமது மனது அன்றைய நாள் நினைவுகளை நாம் உறங்கும் போதுதான் மூளையில் பதிவேற்றுகிறது. நாம் சரியாக உறங்கவில்லை என்றால் உங்கள் மூளையில் பதிவாக வேண்டிய விஷயங்கள் சரிவர நடைபெறாது. நமது ஞாபகங்கள் தெளிவாக பதிவாகாமல் நாம் ஒரு விஷயத்தை யோசித்தால் எளிதில் அதை நினைவூட்ட முடியாமல் போகும். புத்தர் தனது சீடர்களுக்கு போதுமான ஓய்வு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். தூக்கம் என்பது ஒரு ஆடம்பரமோ சோம்பேறித்தனமோ இல்லை. போதுமான தூக்கம் என்பது உங்கள் உரிமை. அது ஆரோக்கியத்திற்கும் சந்தோஷத்திற்கும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் உறங்கப் போகும் இடம் அமைதியாக இருக்க வேண்டும். தூங்குவதற்கு முன்னால் புத்தகம் படிப்பது, பாட்டு கேட்பது போன்றவற்றில் ஈடுபட்டால் உங்களுக்கு ஆழமான உறக்கம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தில் தூங்குவது மற்றும் குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திருப்பதை ஒரு பழக்கமாக மாற்ற வேண்டும்.
அதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அது எல்லா நாளும் வார இறுதி நாட்களாக இருந்தாலும் அதை இடைவிடாது கடைபிடித்து வர வேண்டும். தன் மனதை அறிந்து கொள்ளும் முயற்சி ஒரு ஒரு முக்கியமான தூக்கத்திற்கான பயிற்சி. அமைதியாக அமர்ந்து உங்கள் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் மனது கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியடைந்து உங்களை தூங்குவதற்கு ஏதுவாக மாற்றும். இருப்பதை இருப்பவாறே ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அது அன்றைய நாளின் பல பிரச்சனைகளை அப்படியே விட்டுவிட்டு நாம் நிம்மதியான தூக்கத்திற்கு செல்ல உதவும். உங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டு உங்கள் உடலின் ஒவ்வொரு பாகங்களின் மீதும் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்கள் உணர்வுகளை கவனியுங்கள். உங்கள் பாதம் முதல் தலைவரை ஒவ்வொரு பாகமாக கவனிப்பதன் மூலம் உங்கள் மனது அமைதியடைந்து உங்களால் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல முடியும். நீங்கள் தூங்கும் இடம் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். அது இயற்கையிலேயே உறக்கத்தை உண்டாக்கும். தூங்குவதற்கு முன் உங்கள் கைபேசியை உபயோகிக்காதீர்கள். அது உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். நல்ல ஓய்வு பெற்ற மனமே தெளிவாக இயங்கும். தெளிவான மனதே ஞாபகத்திறனில் சிறந்து விளங்கும். பாடம் மூன்று. புதிதாக ஏதாவது கண்டுபிடி. ஒரு அழுக்கான குட்டையில் நல்ல தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருந்தால் அது அந்த குட்டையை சுத்தமான தண்ணீர் கொண்டதாக மாற்றும். அதுபோல் உங்கள் மனதில் புது எண்ணங்களை போட்டுக்கொண்டே இருந்தால் அது உங்கள் மூளையை திறன் கொண்டதாக மாற்றும். புத்த மதத்தில் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே என்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்க கசடற கற்பவர் நாள் சில. ஆங்கிலத்தில் art is long but life is short என்பார்கள். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. அறிவாளிகள் தங்களிடம் மற்றவர்கள் கூறும் நல்ல விஷயங்களை பஞ்சு போன்று உறிஞ்சி தன்னிடம் வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளும் போது அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தருகிறது. உங்கள் ஞாபகத்திறனை கற்றல் மூலம் மேம்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு விருப்பமான பாடங்களை படிக்கத் தொடங்குங்கள். அது புதிதாக ஒரு மொழியை கற்பது, இசையை கற்பது போன்ற நல்ல விஷயங்களாக இருக்கலாம். அது உங்களை உணர்வுபூர்வமாக ஈடுபட வைக்க வேண்டும். கற்பது என்பது விடாமுயற்சியுடன் செய்ய வேண்டும். அதை பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, ஒரு பெரிய புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டும் என்றால் அதை சிறிய பல பகுதிகளாக பிரித்து என்று எவ்வளவு படிக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அதை நம் அட்டவணைப்படி முடிக்க வேண்டும். நாம் படிப்பதை திறந்த மனதுடன் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதை தொடர்ந்து செய்ய முடியும். பாடம் நான்கு. குறியீடுகள் மற்றும் உருவகப்படுத்தும் முறையை பயன்படுத்துங்கள்.
உருவகப்படுத்தும் முறை நமக்கு ஆழமான பதிவை உண்டாக்கி நமது ஞாபகத்திறனை அதிகரிக்க உதவுகிறது. அது நம்மை ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தி ஒரு தெளிவான மனதளவிலான உருவம் கொடுத்து ஒரு விஷயத்தை நம் அறிவில் சேகரிக்க உதவுகிறது. buddha தன் சீடருக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்க சில எடுத்துக்காட்டுகளை கூறுவது வழக்கம். அது சீடர்களுக்கு அந்த விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக உதாரணமாக மனம் ஒரு குரங்கு என்று கூறுகிறார். பயிற்சி இல்லாத மனது அங்கும் இங்கும் குரங்கு போல் குதித்து நிம்மதியில்லாமல் வாழும் என்று கூறுகிறார். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றை கூறி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை விளக்குவதே இந்த முறை. அது நீங்கள் அந்த விஷயத்தை நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ள உதவுகிறது. நமது மனது படங்களைத்தான் நன்கு விரும்புகிறது. எனவே நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் விஷயத்தை படக்காட்சியாக உங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அது என்றென்றும் மறக்காமல் அப்படியே உங்கள் அறிவில் பதிவாகி இருக்கும். பாடம் ஐந்து. உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். நாம் நமது வாழ்க்கையில் மன அழுத்தம் கொண்ட மனிதர்களாக வாழ்கிறோம். ஆனால் அது அதிகமானால் நமது உடலும் பாதிப்படையும். அது நமது ஞாபக சக்தியையும் வெகுவாக பாதிக்கிறது. buddha இன் ஒரு போதனை இந்த மன அழுத்தத்தை குறைக்க மிகவும் உதவியாக இருக்கிறது. அது என்ன என்றால், நடப்பவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம். நாம் அப்படி வாழும்போது நாம் கடந்த கால வலிகளாலும் எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தினாலும் பாதிக்கப்படாமல் இருப்போம். நம்மை முழுவதுமாக நிகழ்காலத்தில் ஈடுபட உதவியாக இருக்கும். நாம் நடப்பவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது நம் மனதில் ஏற்படும் போராட்டங்கள் மறையத் தொடங்கும். உங்கள் மனதில் அமைதி உருவாகத் தொடங்கும். உங்கள் மூளையின் ஞாபக சக்தி நீங்கள் மன அழுத்தத்தில் இல்லாத போது அமைதியாக வாழும் போதே சிறப்பாக செயல்படுகிறது. நீங்கள் அமைதியாக அமர்ந்து சில நிமிடங்கள் ஆழமான மூச்சுகளை உணர்வுபூர்வமாக கவனித்து வரும்போது உங்கள் மனது இயற்கையிலேயே அமைதி அடைகிறது. அந்த அமைதி உங்கள் ஞாபகத்திறனை மேம்படுத்த உதவுகிறது. பாடம் ஆறு. உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் மேம்படுத்துவது அல்ல, உங்கள் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. நாம் உடற்பயிற்சி செய்யும் போது நமது மூளைக்கு நிறைய ரத்தம் செல்கிறது. அது உங்கள் ஞாபகத்திறனை அதிகரிக்க உதவுகிறது. நம் உடலும் மனமும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டுள்ளது. ஒன்று பாதித்தாலும் மற்றொன்று பாதிப்படையும். மூளையின் ஹிப்போகேம்பஸ் என்னும் பகுதி ஞாபக சக்திக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. நாம் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி செய்யும் போது நமது மூளையில் இந்த ஹிப்போகேம்பஸ் பகுதி சிறப்பாக செயல்படுகிறது.
வேகமாக நடப்பது, நீச்சல் அடிப்பது, யோகா செய்வது போன்றவற்றை கடைபிடிக்கலாம். அதை நீங்கள் ஒரு ஆனந்தமாக மகிழ்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதை தொடர்ந்து செய்ய இயலும். நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது உங்கள் சிந்தனை மற்றும் செயல் முழுவதும் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். கடந்த கால கவலைகள் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பயம் போன்ற எண்ணங்கள் இயற்கையிலேயே உங்களுக்கு தோன்றாது. உங்கள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அது உங்கள் மனதிற்கு அமைதி தரும் மற்றும் உங்களை முழுவதும் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த அது உதவியாக இருக்கும். இப்படி செய்யும் போது உங்கள் ஞாபக சக்தி அதிகரிக்கத் தொடங்கும். பாடம் ஏழு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. நமது வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நமது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். புத்தரின் எயிட் ஃபோல்ட் பாத் இதற்கு உதவியாக இருக்கும். அது என்னென்ன என்று பார்க்கலாம். சரியான புரிதல், சரியான நோக்கம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி, சரியான நிகழ்கால கவனிக்கும் திறன், சரியான கவனம். இதுதான் இந்த முக்கியமான புத்தர் வழிமுறைகள். நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நாம் என்ன சாப்பிடுகிறோம், எவ்வளவு நேரம் மற்றும் ஆழமாக தூங்குகிறோம், எவ்வளவு நம்மை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்கிறோம், நம் மனதை அமைதியாக வைத்து எப்படி மன அழுத்தத்தை குறைக்கிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது. நண்பர்களே, மேற்கூறிய வழிமுறைகள் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.